யார் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? உலகத்திலேயே கோடிக்கணக்கான மக்களுக்கிடையில அல்லாஹ் செலக்ட் பண்ணின பெஸ்ட், அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ஒரே ஒரு ஆள், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சும்மா யோசிப்போம், என்கிட்ட 10 ஷர்ட்ஸ் இருக்குது, 10 ஷர்ட் இருக்குது. 10 ஷர்ட்ல எனக்கு ஒன்று தான் மிச்சமே விருப்பம், இந்த கலர் தான் என்றது ஒரு பக்கம். என்கிட்ட ஒரு 10,000 ஷர்ட் இருக்குது, 10,000-லையும் 9,999 விட எனக்கு இதுதான் விருப்பம் என்றா அது சம்திங் ஸ்பெஷல். இது போல் அல்லாஹ் 10 பேர்ல பொறக்கல்ல, முழு கோடி மக்கள்ல அல்லாஹ் செலக்ட் பண்ணின ஒரு ஆள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய செலெக்ஷனை இன்றைக்கு நாங்க பார்ப்போம். அல்லாஹ் எப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை செலக்ட் பண்ணினான் என்றதை இன்றைக்கு நாங்க பார்ப்போம். நான் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து இஷாவுக்கு பின்னால், இன்றைக்கு மக்ரிபோட வச்சது, நாளையிலிருந்து 12 நாள் இஷாவோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சீராவுல முக்கியமான நிகழ்வுகள் ஞாபகப்படுத்துறதாக சுபகளை அறிவிச்சது, அதன்படிக்கு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். முதலாவது, யார் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்லாஹ் எப்படி செலக்ட் பண்ணினான்? அல்லாஹு தஆலா தனிமையில் இருந்தான், அல்லாஹ் தனியே இருந்தான். ஆரம்பத்தில் தனிமையில் இருந்தவன் இப்ப தன் அறிமுகம் செய்யறதுக்கு யார்ட எந்த ஐடியாஸும் இல்லை, மஷூராக்களும் இல்லை. அல்லாஹ் தனியே இருந்து அல்லாஹ் கோடிக்கணக்கில் படைப்பினங்கள் அல்லாஹ் படைச்சான். ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்தா, ஒரு வாழைப்பழத்தை எடுத்தா எத்தனை வெரைட்டி இருக்குது. இப்ப கடல்ல மீன் தான், எல்லாம் மீன் தான், எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு. அல்லாஹ் கோடிக்கணக்கான படைப்பினங்களை படைச்சு அல்லாஹ் செலக்ட் பண்ணினான் என்னுடைய கிரியேஷன்ல பெஸ்ட் ஆஃப் the best இது ஹியூமன்ஸ், மனிதன் தான். இந்த செலெக்ஷன் எல்லாம் எனக்கும் உங்களுக்கும் செலக்ட் பண்ண தந்திருந்தால் நாங்க செலக்ட் பண்ணிருப்போம் அல்லாஹ்வுடைய படைப்புல பெஸ்ட் மலக்குமார்கள். ஏன் தெரியுமா? உருவத்துல பிரம்மாண்டமானவங்க. ஹதீஸ்ல வந்திருக்குது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 600 ரெக்கைகள். அதுல ஒன்றை விரிச்சாங்கண்டா உலகத்தினுடைய கிழக்கும் மேற்கும் மூடிக்கொள்ளும். சுபஹானல்லாஹ், ஒன்றை விரிச்சா அத மாதிரி இன்னும் 599 ரெக்கைகள் இருக்குது. அப்ப படைப்புல பிரம்மாண்டத்துல பெரியவங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னான், லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ்வுடைய ஓர்டருக்கு அணு அளவும் மாறு செய்றீங்க, சொன்னதை சொன்னபடி அப்படியே செய்யறவங்க. இன்னும் சில மலக்குமார்கள் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரைக்கும் அல்ல, கியாமம் வரைக்கும் சுஜூதுலே சுஜூதுல. இன்னும் சில மலக்குமார்கள் படைக்கப்பட்ட நாளிலிருந்து ருக்கூஉலே ருக்கூஉல. இன்னும் சில மலக்குமார்கள் தஸ்பீஹிலே தஸ்பீஹிலே.
எங்களுக்கு அல்லாஹ் இதை செலக்ட் பண்ற இந்த பொறுப்பை தந்திருந்தா நாங்க சொல்லியிருப்போம், யா அல்லாஹ் உண்ட கிரியேஷன்ஸ்ல ஆக பெஸ்ட் ஏஞ்சல்ஸ் மலக்குமார்கள் என்று. அல்லாஹ் செலக்ட் பண்ணினான் மலக்குமார்கள் இல்ல, பெஸ்ட் வந்து ஹியூமன்ஸ், மனிதர்கள் நீங்க தான். ஏனண்டா அல்லாஹ் அதை விளங்கப்படுத்துறான், மலக்குமார்கள் அல்லாஹ் படைச்சது அதை டிசைன் பண்ணினது எப்படி என்றா அவங்களுக்கு பிழை செய்யற ஃபீலிங்ஸ் இல்லை. அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சு ஒரு ஹராத்தை செய்யற அந்த ஃபீலிங்ஸ் வந்து மலக்குமார்களுக்கு அந்த சைடு அல்லாஹ் படைக்க இல்லை. அல்லாஹ் படைச்சது அவங்களுக்கு வழிபட மட்டும்தான் தெரியும். மனிதர்களுக்கு வழிபடவும் தெரியும், வழிகெட்டு போகவும் தெரியும். ரெண்டையும் அல்லாஹ் கொடுத்து போட்டு இது ரெண்டிலிருந்தும் ஒருத்தன் மீண்டு வாரானே இவன் தான் பெஸ்ட் அல்லாஹ் செலக்ட் பண்ணினான். குர்ஆன்ல மலக் என்ற வார்த்தையும் ஷைத்தான் என்ற வார்த்தையையும் அல்லாஹ் ஒரே எண்ணிக்கையில தான் அல்லாஹ் யூஸ் பண்றான். இதுல சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, ஏன் அல்லாஹ் அப்படி சொல்றான்னா, மனிதனே உன்னை வழி கெடுக்கிறதுக்கு ஷைத்தான் எந்த அளவு முயற்சிக்கிறோ அதே அளவு மலக்கும் உன்னை நல்வழிப்படுத்த முயற்சிக்கிறது. நாங்க கெட்டு பெய்த்துட்டு சொல்லலா, இது ஷைத்தான் ஏற்பாடு அப்பா என்ன செய்யன்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு லேசான உதாரணம் தான், சேம் கட்ஸுடைய ரெண்டு பேர் என்னோட வலது கையோராலும் இடது கையோராலும் பிடிச்சி இழுக்கிறான். Same height weight same guts உள்ள ரெண்டு பேர், ஒருத்தர் வலது கையை பிடிச்சி இழுக்கிறார், ஒருத்தர் இடது கையை பிடிச்சி இழுக்கிறார். நாங்க கல்லு மாறி ஆடாம அசையாம இருந்தோம் என்று எங்களோட ரெண்டு கையும் ரெண்டு பக்கத்துக்கு கலண்டு போயிட்டு. இந்த சிச்சுவேஷன்ல நாங்க எந்த பக்கத்துக்கு கொஞ்சம் சரிஞ்சு கொடுக்கிறோம் அங்க அந்த பக்கத்துக்கு போயிட்டுருவோம். நாங்க ஒரு ஸ்டெப்பை இங்கிட்டு வச்சா இவர் வின் பண்ணிடுவாரு, இங்கிட்டு வச்சா அவர் வின் பண்ணிடுவார் என்ற மாதிரி ஒரு பக்கம் மலக்குமார்கள் மனிதனே எலும்பு அதான் சொல்லுது ஃபஜ்ர் சொல்லணும் என்ற உணர்வு ஏற்படுத்துறது. ஷைத்தான் சொல்ற இப்பதானே அதான் சொல்லுது 30 நிமிஷம் இருக்குது இல்லையா. ஷைத்தான் எப்படி கெடுக்க பாடுபடுறோம், மலக்குமார்கள் நல்வழிப்படுத்துறதுக்கு பாடுபடுறோம். இது ரெண்டுக்கும் இடையில மனிதன் அவனுடைய உணர்வால நான் தொழணுமே, நான் நல்வழிப்படணுமே என்ற ஒரு இஷ்டப்படுத்தி வைக்கிறானே, இதனால தான் அல்லாஹ் அவனுடைய கோடிக்கணக்கான படைப்புகள்ல பெஸ்ட் அல்லாஹ் செலக்ட் பண்ணது மனிதன். இது அல்லாஹ்வுடைய முதல் செலெக்ஷன். இதிலிருந்து அல்லாஹ் இன்னொரு செலெக்ஷன் அல்லாஹ் செய்யறான். கோடிக்கணக்கான மனிதர்கள், ஞாபகம் வைங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கு மனிதர்கள்ல அல்லாஹ் ஒரு கோடியை செலக்ட் பண்ணல, அல்லாஹ் ஒரு 5 லட்சம் பேரை செலக்ட் பண்ணல, வெறும் 1,24,000 பேர் அல்லாஹ் செலக்ட் பண்றான். கோடிக்கணக்கான மனிதர்கள்ல வெறும் 1,24,000 பேர் அல்லாஹ் செலக்ட் பண்றான். இந்த 1,24,000 பேரும் தான் 100க்கு 100 பியோவானவங்க. இவங்க பாவம் செய்யல, பாவத்துடைய சந்தர்ப்பம் வந்தால் இவங்க பாவம் செய்ய மாட்டாங்க, நான் பாதுகாக்கிறேன் என்ற பொறுப்படுத்தி அல்லாஹ் இவங்க தான் நபிமார்கள், இவங்களுக்கு தான் ரிசாலத்து கொடுத்திருக்கிற, இவங்க தான் 100க்கு 100 பியோவானவங்க, மத்த யாரும் 100க்கு 100 பியோ இல்லை என்று அல்லாஹ் 100க்கு 100 பரிசுத்தமாக்கி எடுத்த வெறும் 1,24,000 பேர். கோடிக்கணக்கான மக்கள்ல அல்லாஹ்வுடைய செலெக்ஷன் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் பேர் அல்லாஹ் புறக்கி இருக்கிறார்.
இது ரெண்டாவது செலெக்ஷன். இதிலிருந்து அல்லாஹ் மீண்டும் இன்னொரு செலெக்ஷன் செய்யறான். 1,24,000 நபிமார்கள்ல ஜஸ்ட் 25 அல்லாஹ் செலக்ட் பண்றான். எதுக்கு? 1,24,000 நபிமார்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் குர்ஆன்ல எல்லா நபிமார்கள்ட்ட பேரை மட்டும் சொல்லி முடிக்க இயலாது. எனவே அல்லாஹ் இன்னொரு செலெக்ஷன் செய்கிறான். ஜஸ்ட் 25, இந்த 25 நபிமார்களுடைய பெயர் மட்டும்தான் குர்ஆன்ல கியாமம் வரைக்கும் இருக்கு. ஹாஃபிஸ் மார்ல கல்புகள்ல இருக்கு. உதாரணத்துக்கு மூசா என்றா குறைஞ்சது 40 நன்மை, குறைஞ்சது 40 நன்மை மூசா என்றா குர்ஆன் ஓதும் போது, குர்ஆன் ஓதும் போதும் இல்யாஸ் என்ற அந்த நபியோட பெயரை குர்ஆன் ஓதும் போது உச்சரிச்சா குறைஞ்சது 50 நன்மை. அல்லாஹ் செலக்ட் பண்றான் 1,24,000த்துல 25 பேர். இதுல நாங்க விளங்கணும், எப்பயும் அல்லாஹ்வோட செலெக்ஷன் கொஞ்சம் பேர். பாருங்க, நல்லதுகளுக்கு அல்லாஹ் செலக்ட் பண்ண கொஞ்சம் பேர். ஒரு மதுரசா செய்ய போறோம், கொஞ்சம் பேர். இந்த கொஞ்சம் தான் அல்லாஹ் செலக்ட் பண்றது. அல்லாஹ் குர்ஆன்லையும் சொல்ற கலீலன் மா தஷ்குர், என்ன ஷுக்குர் செய்யறவங்க, நன்றி பாராட்டுறவங்க கொஞ்சம் பேர். கலீலன் மா ததக்கரும், என்ன திக்ர் செஞ்சு ஞாபகப்படுத்தி துதிச்சு கொண்டு என்ன என்ன சந்தோஷப்படுத்துறவங்க கலீல், கொஞ்சம் பேரா இருப்பாங்க. எப்பயும் அல்லாஹ்வுடைய செலெக்ஷன் கொஞ்சம் பேர். இமாம் ஜமாத்துக்கு கொஞ்சம் பேர். எல்லா இடத்துலையும் பாருங்க, 100க்கு 100 இமாம் ஜமாத்துக்கு வார இல்லை. அல்லாஹ் செலக்ட் பண்ற கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர். மதரசாக்கு கொஞ்சம் பேர், ஜிக்ர் செய்யறாக்கள் கொஞ்சம் பேர், குர்ஆன் ஓதுறாக்கள் கொஞ்சம் பேர். எப்பயும் அல்லாஹ்வுடைய செலெக்ஷன் கலீல், கொஞ்சமாகத்தான் இருக்கும். அல்லாஹ் கோடியிலிருந்து 1,24,000, 1,24,000 ஜஸ்ட் 25, அந்த 25லிருந்து அல்லாஹ் இன்னொரு வடிகட்டி ஒரு செலக்ட் பண்றான், வெறும் 5 5. கோடியில 1,24,000, அதுல 25, இப்ப அதுல 5 அல்லாஹ் செலக்ட் பண்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 5 பேர். இந்த 5 பேருக்கும் சொல்ற உலுல் அஸும். எல்லா நபிமார்கள்லையும் இந்த 5 பேருக்கு சிறப்பு வேறு. ஏன்னா இவங்கெல்லாம் உறுதிமிக்க நபிமார்கள். மற்ற நபிமார்கள் படாத பாடெல்லாம் பட்டு தலைக்கு மேல் அனுபவிச்சு பொறுமை காத்தவர் உலுல் அஸும். இதிலிருந்து அல்லாஹ் இன்னொரு வடிகட்டி, இதுலயும் ஒரு முத்து இருக்குது, அவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அப்படி வடிகட்டி எடுத்த ஒரு ஆள் தான் எங்கட தலைவர் காத்தமுன் நபியின் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் என்றது அல்லாஹ் உறுதிப்படுத்தினான். இஸ்ராவுடைய பயணம் மிஅராஜுக்கு போறதுக்காக மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய அந்த தாப்பையில அவங்களோட வாகனத்தை கட்டி வச்சுட்டு அல்லாஹ் சொல்றான், நீங்க இமாமத் செய்யுங்க, நீங்க லீடர்ஷிப் எடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத் செய்ய மௌத்தாவின 1,24,000 நபிமார்களையும் அல்லாஹ் எழுப்பி மஅமூம்களாக நிக்க வச்சு நீங்க தான் லீடர். இந்த அல்லாஹ் அந்த அந்த லீடர்ஷிப் அல்லாஹ் உணர்த்தின தருணம், நீங்க தான் சய்யிதுல் முர்சலீன், நீங்க தான் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் என்று அல்லாஹ் செலக்ட் பண்ணினார். இது அல்லாஹ்வுடைய ஒரு வகையான செலெக்ஷன். இன்னொரு பக்கம் இருக்குது, அதை பார்த்து இன்றைக்கு வகுப்பை முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த 5 பேர்ல ஒன்று தானே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த 5 பேர்ல இன்னொருத்தர் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இவரோ நபிமார்கள்ட்ட பெயர் இருக்கும் பொழுது ஏன் அத்தஹியாத்துல அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா நூஹ் இல்ல, கமா ஸல்லைத அலா மூசா இல்ல, கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம். ஏன்னா இப்ராஹிம் நபியுடைய வம்சத்துல தான் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரணும் என்றதை அல்லாஹ் ஆல்ரெடி டிசைன் பண்ணி முடிச்சிட்டான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாகணும் நபி இப்ராஹிமுடைய பரம்பரையில. ஆனா இன்னைக்கு பாருங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கல்யாணம் முடிக்கிறாங்க சாரா நாயகி. ஆனா அல்லாஹ்வுடைய ஏற்பாடு சாரா என்ற பெண்ணுக்கும் இப்ராஹிம் என்ற நபிக்கும் இடையில நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர இயலா. அது அல்லாஹ்வுடைய டிசைன்ல இல்ல. அல்லாஹ்வுடைய டிசைன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கணும், வாப்பா அவங்களோட அந்த பரம்பரையிட வாப்பாவாக இருக்கணும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், உம்மாவாக இருக்கணும் ஹாஜர். ஹாஜர் எங்க? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முடிச்சது சாரா அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஹாஜர் எங்க? அல்லாஹ் டிசைன் பண்ணின அந்த ஹாஜர் எங்க? நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறதுக்கு அல்லாஹ் டிசைன் பண்ணின இப்ராஹிம் நபியும் ஹாஜரும். அந்த ஹாஜர் இப்ப எங்கன்னு தேடி பார்த்தா ஷாம் தேசத்துல மிஸ்ர் நாட்டுல ஒரு ஊர்ல கொடுங்கோல் அரசனுக்கு கீழே அடிமையாக இருக்கிறது. இதுல நாங்க படிக்க வேண்டிய பாடம், அல்லாஹ்வுடைய டிசைனிங் ஒரு நாளும் பிழைக்காது, அது தலைக்கு படாட்டியும் சரி. இப்ராஹிம் நபி அந்த அரசன் அடிமை எப்படி கல்யாணம் முடிச்சு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பெற்றெடுக்கிற, இது எங்கட மண்டைக்கு படாது. அல்லாஹ்வுடைய டிசைனிங் முடிஞ்சிருச்சு, இவங்களாலும் புள்ள பெறணும், இவங்க தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பெற்றெடுத்து இந்த பரம்பரையில தான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரணும் என்று. ஆனா இப்ராஹிம் நபி முடிச்சது சாரா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய ஹிக்மத்தை பாருங்க. கல்யாணம் முடிச்சு ரெண்டு பேரும் போறாங்க, ஷாம் நோக்கி போறாங்க. அந்த ஊரை தாண்டுற நேரம் அந்த அரசன்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு, யாராச்சும் அழகான பெண்களை கண்ண மிஸ்யூஸ் பண்றது. அப்ப கட்டளையிட்டாங்க, இந்த ரெண்டு பேர் வராங்க, ஒரு அழகான பொம்பளை. ஏன்னா சாரா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு அழகண்டா கிதாபுகள் எழுதுறாங்க.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அடுத்த பேரழகெல்லாம் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தது. அரசன் டக்கிள் பண்ணி ரெண்டு பேரையும் மாளிகைக்கு எடுத்து உள்ளுக்கு சாரா நாயகை எடுத்து போட்டு இப்ராஹிம் நபியை வெளியில வச்சு கதவை லாக் பண்ணியாச்சு. இப்ப இப்ராஹிம் நபி சாரா நாயகியை முடிச்சு இன்னும் புள்ள பாக்கியம் இல்லை. அந்த அரசன் இந்த சாரா நாயகியை மிஸ்யூஸ் பண்றதுக்கு நெருங்கும் பொழுதோ சாரா அலைஹிஸ்ஸலாம் பக்குவமான பொம்புல ஒரு துஆ, யா அல்லாஹ் நான் கெட்ட பொம்புல இல்லை, என்ன இவன் கெட்ட விதத்துல நெருங்க வரான், இவன் இருந்து என்ன பாதுகாப்பு என்று ஒரு துஆ, துஆவுடைய பவர். உடனே அந்த அரசன் கை காலெல்லாம் சொத்தி ஆகிடுச்சு, ஃபங்க்ஷன் ஆகுது இல்லை. இப்ப அந்த அரசன் கேட்கிறான், பெண்ணே துஆ செஞ்சு கொஞ்சம் என் கை காலை சரியாக்கிடுவாப்பா, வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. இப்ப அடுத்த செகண்ட் அடுத்த துஆ, யா அல்லாஹ் இவன் உடம்பை ஆரோக்கியமாக்கிட்டு லேசாகுது. செகண்டுக்கு செகண்ட் துஆ கபூல் ஆகுது. இந்த பொம்புல புள்ள கிடைக்கணும் என்று துஆ செஞ்சிக்க மாட்டாவா? செஞ்சிருப்பா. அவங்க அல்லாஹ் இன்னும் புள்ளைய கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா அல்லாஹ்வுடைய டிசைனிங் இந்த ஹாஜர் இப்ராஹிமுக்கு மனைவியாக வரணும், அதுல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கணும், அந்த பரம்பரை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரணும் என்றது அல்லாஹ்வுடைய டிசைனிங், அது தப்ப முடியாது. எனவே அல்லாஹ் என்ன செஞ்சானண்டா இவங்க ரெண்டு பேருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. சாரா நாயகி துஆ கபூலாகிற சீதேவி பொம்புல எவ்வளவு துஆ செஞ்சிருப்ப. ஒரு பொம்புல கல்யாணம் முடிச்சு குழந்தை பாக்கியம் 7-8 வருஷம் இல்லைன்னு எவ்வளவு துஆ செய்வான். இந்த சாரா நாயகி அந்த அரண்மனைக்குள்ளால ஒரு துஆ செஞ்சா யா அல்லாஹ் இவன் இருந்து பாதுகாரு, அல்லாஹ் கால்கையை முடமாக்கினான். அவன் மன்னிப்பு கேட்கிறான், திருப்ப துஆ அல்லாஹ் சரியாக்கினான். என்றாலும் அந்த அரசனுடைய ஆசை போகல, மீண்டும் மிஸ்யூஸ் பண்ணவாரான். மீண்டும் ஒரு துஆ, யா அல்லாஹ் இவன்கிட்ட பாதுகாரு, மீண்டும் அல்லாஹ் ஊனமாக்கினான். திருப்ப மன்னிப்பு கேட்கிறான், திருப்ப துஆ செய்யற, யா அல்லாஹ் இவனுக்கு லேசாக்கிடு, திருப்ப லேசாவது. ரோஷம் கெட்டவன் மீண்டும் கிட்டவாரான், மீண்டும் துஆ செய்யறாங்க, மீண்டும் முடமாகுது. கடைசி ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறான், சாரா லாஸ்ட் சான்ஸ், இப்ப அல்லாட்ட துஆ செஞ்சு லேசாக்குங்க, நான் அரசன், ஒரு மக்கள் கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க, காரி துப்புவாங்க. சாரா அலைஹி செகண்டுக்கு செகண்ட் செகண்டுக்கு செகண்ட் மாறி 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 6 துஆக்கள், ஆறையும் அல்லாஹ் கேட்க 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 அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருந்தான். பவர் ஆஃப் துஆ, துஆவுடைய பவர். இதுல விளங்குது முதலாவது துஆவுடைய பவர். ரெண்டாவது விளங்க வேண்டியது, நான் எவ்வளவு இந்த சாரா நாயகி இந்த 6 செகண்ட்ல 6 துஆ அல்லாஹ் கபூலாக்கினான்டா, புள்ள ஒரு புள்ள கிடைக்கணும் எவ்வளவு துஆ செஞ்சிருப்பா, அல்லாஹ் ஏன் கபூல் செய்யல? நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கு, நான் எவ்வளவு துஆ செஞ்சேன் ஹஸரத், இன்னும் கபூல் ஆகல. அல்லாஹ்வுடைய ஹிக்மத் இன்னொன்னு இருக்கும், அல்லாஹ் இவருக்கு இன்னும் புள்ளையை கொடுக்காம இருந்தது. அந்த நபி முஹம்மதுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பெற்றெடுக்கிற அந்த பரம்பரை ஹாஜர் அங்கிருந்து ரிலீஸ் ஆகணும். அங்கிருந்து ரிலீஸ் ஆகணும் என்றால் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இன்னும் புள்ள கிடைச்சிருக்கப்படாது. இவ இப்படி ஒரு இன்சிடென்ட்ல மாட்டணும் என்றது அல்லாஹ்வுடைய ஹிக்மத் டிசைன், எங்கட புத்திக்கு படாது.
இப்ப கடைசியா அரசன் லாஸ்ட் சான்ஸ், சாரா மன்னிச்சு துஆ செய்யுங்க என்று சொன்ன நேரம் சாரா அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக ஆறாவது முறை துஆ செய்யறாங்க, அல்லாஹ் இவனை லேசாக்கிடு. அப்ப இந்த அரசன் கூட்டிட்டு வந்த மந்திரிகள்கிட்ட சொன்னான், போயிட்டும் போயிட்டும் ஒரு சைத்தான் அலையா கூட்டிட்டு வந்திருக்கிறாய் என்கிட்ட, மனுஷனா இவன், ஒரு துவா செஞ்சா நான் நாசமா போறேனே என்று சொல்லி அல்லாஹ் காவல் போயிட்டு வாங்கம்மா, சும்மா போகவானம், இந்தாங்க என் அடிமை ஹாஜரை நீங்க வச்சுக்கொள்ளுங்க என்று கொடுத்து அனுப்புறான். அல்லாஹ் ரிலீஸ் பண்றான். ஹாத்தமுன் நபியின் பிறக்க வேண்டிய, ஹாத்தமுன் நபியினுடைய உம்மத்தை பெற்றெடுக்க வேண்டிய தாய் எங்கேயோ ஒரு கொடுங்கோரனுக்கு கீழே அடிமையாக இருக்கிற அல்லாஹ் ரிலீஸ் பண்ணணும், அவன் மூலமாகத்தான் இந்த நபி பிறக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய டிசைனிங், இது பிழைக்க முடியாது. எனவே அல்லாஹ் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை இப்படி ஒரு இன்சிடென்ட்ல மாட்டி துவா செஞ்சு, இந்தாங்க அம்மா ஹாஜரையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க, இது உங்களுக்கு கிஃப்ட். ஏன் தெரியுமா கிஃப்ட்? 3 முறை நீங்க பதுவா செஞ்சு நான் முடமாகினதுக்கு பின்னாலே எக்ஸ்கியூஸ் தந்து 3 முறை துவா செஞ்சு ரிலீஸ் பண்ணினீங்களே, அதுக்கு இவ வச்சுக்கோ. இப்ப இவ ஹாஜரை கிஃப்டா எடுத்தவ இவ பார்க்கிறான், நானும் என் ஹஸ்பண்ட் இப்ராஹிம் நபியும் கல்யாணம் முடிச்சு எவ்வளோ காலம் பிள்ளை இல்லை. சரி கணவனே இந்த ஹாஜரை நான் உங்களுக்கு தாரேன், நீங்க முடிச்சு இவன் மூலமாக சரி ஒரு புள்ள பாக்கியத்தை பெற்றெடுத்து கொண்டு. இப்ப அல்லாஹ்வுடைய